அத்தை, லஞ்சுக்கு சிக்கன் பிரியாணி பண்ணிடலாம்ல? மருமகளே, என்ன சொன்ன? லஞ்சுனா மதிய சாப்பாடா சொல்ற? மதிய சாப்பாட்டுக்கு சிக்கன் பிரியாணியா? ஆமாங்க அத்தை, உங்களுக்கு ஓகேனா நம்ம சிக்கன் பிரியாணியே பண்ணிடலாம் அத்தை. அட என்ன மருமகளே இப்படி சொல்லிட்ட? நீ ஒரு பேப்பர்ல சிக்கன் பிரியாணின்னு எழுதி கொடுத்தாலே நான் சாப்பிட்டுருவேனா பாத்துக்க. சரி சரி போ, ரெடி பண்ணு போ. சரிங்க அத்தை. பரவாயில்லையேடி, உன் மருமவ நல்ல வேலைலாம் செய்யறா போல. அவ தான் சமைப்பாளா வீட்டுல எல்லா நேரமும்? பின்ன எல்லா நேரமும் அவ தான் சமைப்பா. நாம சொல்றதுதான் செய்வா தெரியுமா? நல்லா அருமையா சமைப்பான்னு பாத்துக்கோங்க. நம்மள ஒரு வேலையும் செய்ய விட மாட்டா. கறி சமைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வேற ஏதாவது குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் அவளே செஞ்சிருவா. அப்படியா சொல்ற? சரி சரி, உன் மருமக எப்படிதான் பிரியாணி செய்யறான்னு எனக்கு பார்க்க ஆசையாகுது, வந்து காட்டு வா. அம்மட்டு தானே, வா போவான். இந்தாடி, அடியே சின்ன பொண்ணு, எந்திரடி. என்னங்க, சிக்கன் பிரியாணி ரெடி ஆச்சா? ஏண்டி என்ன ரெடி ஆச்சாவா? நீ தானே சிக்கன் பிரியாணி செய்யறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு வந்த. யாரு அத்தை நீங்களா? அத்தை நான் எங்க தான் செய்யறேன்னு சொன்னேன். உங்கள் மாமா தான் பாருங்க போய் சிக்கன் பிரியாணி செஞ்சிட்டு இருக்காரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அத்தை, உங்கள் மாமா செஞ்சு முடிச்சிருவாரு. அவ்வளோதான், ரெடி ஆயிரும், சாப்பிடலாம் எல்லாரும்.